தாய் மண்ணை நேசிக்கணும்னு சொல்லுங்க, அது நியாயம். வணங்குன்னு சொல்லி உங்க நீங்கள் வணங்கக்கூடிய ஒன்றை நீங்கள் எங்கள் மீதோ, நாங்கள் வணங்கக்கூடிய ஒன்றை நாங்கள் உங்கள் மீதோ திணிக்க கூடாதுங்க. எப்ப அது நேசம் வரும்னு சொன்னா மனித நேயம், நீங்க வழிபாடா நினைக்கிறீங்கல்ல, உதாரணமா நீங்க வந்து முருக கடவுளை வணங்குறீங்க, வணங்கலாம். நானும் வணங்கணும் நீங்க என்ன சொல்லக்கூடாது, நீங்க வணங்கலாம். நான் அல்லாஹ் வணங்குறேன், நீனும் அல்லாஹ்வை தான் வணங்கணும்னு நான் வந்து உங்களை சொல்லக்கூடாது. அப்ப நம்ம எப்படி நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தா ஒற்றுமை நீடிக்கும் கேட்டா, ஒரு மதத்தவர்களுடைய வணக்க முறைகளை வழிபாட்டு முறைகளை இன்னொரு மதத்தவர்களுக்கு திணிக்க கூடாது. மத வழிபாட்டை வந்து தேசபக்திங்கிற பேர்ல சொல்லவும் கூடாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அதையே வந்து தாய் மண்ணை நாங்கள் வணங்குகிறோம் என்று முஸ்லீம்கள் சொல்லக்கூடாது என்று தெரிஞ்சிருந்தோம், அதையே நாங்க சொல்லணும்னு சொல்றீங்க. அப்படி சொல்லலைன்னா என் தேசபக்தி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. தேசபக்தி எதுல பார்க்கணும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது முஸ்லீம்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்யறாங்களா, களத்துல நிக்கிறாங்களா, உயிர் தியாகம் பண்றாங்களா, அது தேசத்துக்கு விரோதமா போறாங்களா, ரகசியத்தை காட்டி கொடுக்கறாங்களா, ஐஎஸ்ஐக்கு வேலை போறாங்களா, அதுதான் தேசபக்தியை அளக்கிற அளவுகோலை தவிர எது இல்ல, இந்த வார்த்தைகளை சொல்வது இல்ல. உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், இப்ப இந்து மதத்துல வந்து கல்விக்கு கடவுள் சரஸ்வதி எல்லாரும் சொல்றாங்க, அது சர்வசாதாரணமா அது ஓகே உங்களுக்கு ரைட்டு. என்னைய வந்துகிட்டு நீ வந்து சரஸ்வதி வணக்கம் சொல்லிட்டு தான் நீ புஸ்தகத்தை திறக்கணும்னு சொன்னா அது திணிக்கிறதாகும்ல. நான் வந்து எனக்குன்னு ஒண்ணு கல்விக்கு நான் வச்சுக்கிட்டு இதைத்தான் நீங்க சொல்லணும் நான் சொன்னா அது திணிக்கிறதாகும்ல. ஒரு மதத்துக்காரங்க மத நம்பிக்கைய தேசபக்திங்கிற பேர்ல இன்னொருத்தங்க மேல திணிக்க வேணாமே. இது இந்த வந்தே மாதரம் சொல்றது ஏன் அளவுகோலாக்குறீங்க? வந்தே மாதரம் சொல்வது தேசபக்திக்கு அளவுகோல் என்று ஏன் நீங்க ஆக்குறீங்க? ஒரு ஜனகணமான தேசபக்தி பாடல் இருக்குது, அதை வந்து எல்லாரும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அதை சொல்றோம்? அதுல வந்து ஒரு அந்த மாதிரியான ஒண்ணும் இல்லை, தாய் மண்ணை வணக்கம் கும்பிடுறோங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் இல்லை. அது மாதிரி சொல்லிட்டு போங்க. அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு போராடும் பொழுது எல்லாரும் தானே போராடணும். முஸ்லிம்கள் போராடணும், சீக்கியர்கள் போராடணும், இந்துக்கள் போராடணும், மதத்துக்கு அப்பாற்பட்டவங்க போராடணும், எல்லாரும் தான் போராடணும். அப்ப எல்லாருக்கும் உள்ள ஒரு நாட்டுல வந்து அப்படி நினைக்கிறதுனாலதான் விவகாரம் வருது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ஐயாவுடைய அதை ஒட்டு இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு முந்தி இயேசுநாதர் வந்தார், அவரை கடவுளுடைய தூதர்னு ஒத்துக்கிறீங்க. அதே மாதிரி தானே கிருஷ்ணர் வந்தாரு, அவரையே நீங்க இறை தூதர்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. கிருஷ்ணருங்க கிருஷ்ணர் வந்து இயேசுநாதருக்கு முந்தி வந்தாரு அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்னு கேட்டா, நீங்க இயேசு கிருஷ்ணரை வந்து இறை தூதர்னு சொல்லலையே, கிருஷ்ணரை வந்து இறை தூதர் என்று நீங்க அறிமுகப்படுத்தல. இறை தூதருக்குரிய கடவுள் இருந்த ஒரு வேதம் பெற்றார், அவரே கடவுள் என்று தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர கடவுளுடைய தூதர் அவர் இருந்தாரு அப்படின்னு சொல்லல. பகவான் தானே சொல்றாங்க. கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணரை பகவான் என்று தான் சொல்றாங்க. கடவுளுடைய தூதர் என்று நீங்கள் சொல்லியிருப்பீர்களே ஆனால் தான் அவரை என் தூதர் நீங்க ஏத்துக்கிறல என்று கேள்வி வரும். அப்ப கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அவங்க அறிமுகப்படுத்தக்கூடியது வந்து கடவுள் என்று சொல்லிதான் எங்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படிதான் இந்து மதத்தினுடைய அந்த உபதேசங்கள்ல, அவங்களுடைய உரைகள்ல, புஸ்தகங்கள்ல நம்ம படிக்கிறோம். அதனால வந்து இயேசுநாதரை வந்து அவங்க கடவுளுடைய மகன் என்று சொன்னா கூட அவங்களுடைய பைபிள் வேதத்துல அவரை மனிதராகவே சொல்லப்படுது. அவர் சிலுவையில் அறைஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. அறையும் போது கூட ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு சொன்னதாக பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி அறிமுகப்படுத்தி இருந்தால் இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். அதான் அதுல உள்ள விஷயம். வேற காழ்ப்புணர்ச்சிக்காக வேண்டி சிலதை ஒதுக்குறது இல்லை. ஏ ஆர் ரஹ்மான் சொன்னதுனால எல்லாம் ஒரு தவறு வந்து சரியானது ஆகிறாது. அது நம்ம விளங்கிக்கணும்.
பதினஞ்சு நம்பர் பிப்டீன் பிப்டீன்.
ம்.
ஐயா கொஞ்சம் இருங்கய்யா, இங்க இருங்க. அதாவது நீங்க
அதாவதுமா கிருஷ்ணருக்கும் ஒரு வேதம் இருக்குது. அவரை இறை தூதராக ஏற்றுக்கொள்ள என்ன இருக்குன்னு கேட்டா, கிருஷ்ண பகவான் என்று சொல்லக்கூடியவரை பற்றி நம்ம சொல்லக்கூடிய செய்திகள் இருக்குதுல, நீங்க புண்படுறதுக்காக நாங்க சொல்லல, ஒரு செய்திக்காக சொல்றேன். ஒரு பெண்கள் கோபிகள் வந்து குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆடை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறவாருங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றை நீங்க சொல்றீங்க. ஒரு இறை தூதர் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு எங்களுக்கு சரத்து இருக்கு. இறைவனுடைய தூதர் அனுப்பப்பட்டவர் வந்து அப்படிலாம் செய்யக்கூடாது, அப்ப அப்படிலாம் போய்கிட்டு அது மாதிரிலாம் காரியங்கள்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு நம்ம ஏதாவது கடவுள்ன்ற சொல்லி நம்ம திருடுறாருலாம் சொல்லி போடுறோம். அவர் திருடி திண்டாருங்கிற மாதிரிலாம் ஒரு இதை வந்து வெண்ணெயை திருடினாருங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அது சீரியஸ் விளங்காம அது அப்படிலாம் செஞ்சாருன்னு சொல்லும் பொழுது அது எப்படி செய்யலாம்? ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து நாங்க செய்ய மாட் செஞ்சிருக்க மாட்டான்னு தான் நாங்க நம்புறோம். அவர் நல்லவரா இருந்தாருன்னு சொன்னா இப்படியான காரியங்கள் எல்லாம் செஞ்சிருக்க கூடாது. இது மாதிரி சில சம்பவங்கள் வந்து அப்படி சொல்வதற்கு தடையா இருக்கு. அது விமர்சனம் மாதிரி போயிடும். சில விஷயங்களை பார்க்கும் பொழுது இறை தூதர்கள் வந்து இப்படிதான் நடப்பாங்கன்னு Quran ல இருக்குதுங்க. என்னென்ன காரியங்கள் செய்வாங்க, என்னென்ன காரியங்கள் செய்ய மாட்டாங்கன்னு. அது மாட்டாங்கன்னு சொன்ன காரியத்தை எல்லாம் செஞ்சதாக நம்ம எழுதி வச்சிருக்கும் பொழுது கொஞ்சம் தடை விலகலாயிடுது. அதை நம்ம பேசணும்னா மத விமர்சனம் மாதிரி போயிடும். அதனால அதை டீப்பா போக வேணாம்.
நம்பர் பதினஞ்சு பிப்டீன் பிப்டீன் பதினஞ்சு
இல்லாட்டி பதினாறு போயிருங்க.
பதினஞ்சு பதினஞ்சு இல்லையா? பதினாறு பதினாறு.
ஆ.
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, இங்க இருக்கு.
ஐயா அவர்களை சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அதில் எது புது கேள்வியோ அந்த பதிலுக்கு மட்டும் நீங்கள் விடையை சொல்லுங்கள். என்னுடைய பெயர் தமிழரசி, சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். இந்து மத சட்டத்தில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, சம அந்தஸ்து இந்து மத சட்டத்தில் உள்ளது போல உங்கள் Islam மதத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை, சம அந்தஸ்து மறுக்கப்படுவது ஏன்? அதுபோல கணவரிடம் விவாகரத்து வேண்டும் என்று பெண்கள் கருதினால் இந்து மத சட்டத்தில் பிரிந்து போகும் உரிமை உள்ளது. Islam மதத்தில் அப்படி விவாகரத்து கோரும் சட்டம் எதுவும் இயற்றப்படவில்லையே ஏன்? அது மட்டுமா, இந்துக்கள் எனப்படுவோர் தான் சாஸ்திரம், சமுதாயம், ராகுகாலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம், நாள் கிழமைகள் எல்லாம் பார்ப்பார்கள். Islam மதத்தை சார்ந்தவர்களும் நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் எல்லாம் பார்க்கிறார்களே. Islam சொல்லும் கருத்திற்கு முரணானதல்லவா? இன்றைக்கு உலக சமுதாயமே பெண் விடுதலைக்காக போராடி வரும் இந்த காலகட்டத்தில் முஸ்லிம் பெண்கள் மட்டும் தங்கள் உடலை, முகத்தை யாரும் பார்க்காத வண்ணம் முழுமையாக மூடிக்கொண்டு போவது கடைந்தெடுத்த அடிமைத்தனம் அல்லவா? இழிவானதல்லவா? அப்படி நடக்க உங்கள் Islam சொல்லுகிறதா? அப்படி சொல்லுகிறது என்றால் பெண்களை அடிமைப்படுத்தும் எந்த மதம் ஆனாலும் சரி, இந்த மனித சமூகத்திற்கு தேவைத்தானா? எவ்வளவோ படித்த பெண்களாக இருந்தாலும் சரி, மதம் என்று வந்துவிட்டால் தன்னை அடிமைப்படுத்திக் கொள்வதிலே முனைப்பு காட்டிக் கொள்கிறார்களே ஏன்? ஒரு மதம் என்றால் ஆண் பெண் இருவரும் சமம் தானே. அப்படி இருக்கும் போது பெண்களை மட்டும் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகை செய்ய அனுமதி மறக்கப்படுவது ஏன்? இல்ல இல்ல வீட்டுல தொழுகை நடத்துறாங்க, தர்காவிற்கு போறாங்க, எல்லாம் சமாதானமா சொல்வீர்கள். நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உருவ வழிபாடு Islam த்திற்கு முரணானதா இல்லையா? உருவ வழிபாடு கூடாது என்று Islam சொல்லுகிறது. ஆனால் தர்காவிற்கு சென்று வழிபடுவது ஏன்? தர்காவில் உருவம் இல்லை என்று யாராகிலும் மறுக்க முடியுமா என்று கேட்கிறேன். ஒரு சமயம் சார்ந்த பெரியவரை புதைக்கப்பட்ட இடமான தர்காவிற்கு போய் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கூத்தடிக்கிறாங்க என்பதை கண் கூட பார்ப்பீர்கள். ஆண்கள் எத்தனை மனைவிகளை வேண்டுமானாலும் மணக்கலாம் என்று உங்கள் மதம் சொல்லுகிறது. அதுவே மிகப்பெரிய பெண்ணடிமை கருத்து அல்லவா? இப்படித்தான் மதத்தை காண்பித்து பெண்களை அடிமைப்படுத்துவதா? மதம் மனிதனை தாழ்த்தும், அறிவியல் அவனை உயர் உயர்த்தும். தயவு செய்து நான் கேட்ட கேள்விகளுக்கு அறிவியல் ரீதியாக, வாழ்க்கைக்கு ரீதியாக, நடைமுறைக்கு ஏற்ற பதில்களை விரும்புகிறேன். மதத்தை மேற்கோள் காட்டி சிந்தனைகளை சிதறடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நீங்க முன்னாடியே வந்துட்டீங்களாமா?
முன்னாடியே வந்தாச்சு, அது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்லுது, விளங்குதா? என்னடு கேள்வ? ஏன்னா சொல்லப்பட்டதை கழிச்சுக்கிறது, அது பதில் சொல்லப்பட்டதுக்கும் திருப்பி கேட்டிருக்கு பாருங்களேன். விவாகரத்து தலாக்கு சம்பந்தமாக பதில் சொல்லியாச்சு.
தர்காவுக்கு போறது Islam த்துல இல்லைங்கிறதையும் நீங்க சொல்ல முந்தையே நான் சொல்லிவிட்டேன். ரெண்டு, பலதாரமானத்தையும் சொல்லிட்டேன். பெண்கள் அணிகிற ஆடையை பத்தியும் முன்னாடியே நான் வந்து சொல்லிவிட்டேன். அதனால நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணி அடிச்சு விட்டு போயிட்டீங்க. வழங்குதா? சரி, பரவாயில்லை. அப்ப இதுல சொல்ல வேண்டிய என்னன்னு கேட்டா, அதாவது சொல்ல வேண்டிய விஷயம் சொத்துரிமை விஷயம் கேட்டாங்க. சொத்துரிமை இல்ல இல்ல அதுவும் கேட்டாங்க, அதுவும் கேட்டாங்க. இல்ல இல்ல கேட்டாங்க, அதாவது கேட்டாங்கம்மா, நான் அவங்க கேட்டாங்க, தமிழரசு கேட்டது ரெக்கார்டா இருக்கு. ஆடையை பத்தியும் கேட்டார்கள், பெண்கள் போறதை பத்தியும் கேட்டார்கள். இல்ல இல்ல ஆடையை பத்தி கேட்டுச்சு. மூடி மூடி மறைப்பது ஏன்னு கேட்டுச்ச. கேட்டதுமா நீ கவனிக்கல, நான் கவனிச்சேன். நான் கவனிக்காத நான் சொல்ல மாட்டேன். வணங்குதா? எது எது சொன்னுச்சுன்னு ஒவ்வொன்றையும் நான் சொல்லுவேன். அவ்வளவு நான் கவனி கிரகிச்சு வச்சிருப்பேன். கேட்டது அந்த பிள்ளைகிட்ட கேட்டிருக்க தமிழரசிட்ட, பெண்கள் மூடிக்கிட்டு போறதை பத்தி கேட்டியா? கேட்டேன்னு சொல்லிருச்சு, முடிஞ்சிச்சு போச்சு. அதே சொல்லிருச்சு. சரி, இப்ப வருவோம். அத ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல என்ன தமிழரசி கேக்குதுன்னு கேட்டா, இந்து மதத்துல உள்ள மாதிரி பெண்களுக்கு வந்து Islam த்துல ஏன் சொத்துரிமை இல்லை அப்படின்னு கேக்குது. முதல்ல வந்து விஷயத்தை விளங்கிக்கிறணும். இந்து மதத்துல வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. இந்தியாவுல உள்ள சட்டத்துல வேண்டா இருக்கே தவிர இந்து மதத்தின் சட்டப்படி வந்து ஒரு பெண் தன் பெயர்ல எந்த சொத்தும் வச்சுக்கிற கூடாது. விளங்குதா?